மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் இருபத்தி ஆறு. தேவர்ஷன் ஏதோ யோசனையில் இருக்கவே அவனுக்கு பாலினை நீட்டியவள் மாத்திரையை போடுங்க என கூறி கொடுக்கவே அவனும் சரி என வாங்கி கொண்டான். என்னாச்சு, என்னமோ தீவிரமா யோசிச்சுட்டே இருக்கீங்க போல என கேட்க, ஆமா அது வந்து இப்பதான் கமிஷனர் எனக்கு கால் பண்ணாரு என்று அவர் பேசிய விஷயத்தை மனைவியிடம் அப்படியே கூறினான். அதை கேட்டவளோ, சோ what, அதனால என்ன, இப்ப நான் வரணும் அவ்வளவுதானே, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு தண்டனை கிடைச்சாலும் அதுல ஏத்துக்க நான் தயாராத்தான் இருக்கேன், சொல்ல போனா நான் தப்பே பண்ணல, அவன் எவ்வளோ பெரிய கொடூரமான செயலெல்லாம் பண்ணியிருக்கான்னு நீங்க பேசும்போதுதான் எனக்கு புரிஞ்சுது. அன்னைக்கு நான் காப் உங்களை காப்பாத்தினந்தான், அது எங்க உங்களுக்கு எதுவும் ஆயிருமோ அப்படிங்கிற எண்ணத்தால மட்டும் இல்லை, அவன் உயிரோட இருக்கக்கூடாது, அதுக்காக தான் நான் அவனை ஷூட் பண்ணேன். இனி அவனால மத்தவங்க பாதிக்கப்படாம இருப்பாங்களே அதுவே போதும் என்க. அப்படியென்றால் இவள் தனக்காக அவனை கொலை செய்யவில்லையா? தன்னை எதுவும் செய்து விடுவான் என்ற எண்ணத்தில்தான் பயத்தில் அவள் சுட்டாள் என தேவர்ஷனின் மனம் நினைத்து அவளிடம் தன்னை இழந்து கொண்டிருக்க அவள் இவ்வாறு கூறவே வேதனை கொண்டான். உண்மையிலே சொல்லப்போனா அவளுக்கு அந்த நிமிஷம் தன் கணவனை காக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் மனதில் ஓடியது. தேவர்ஷனுக்கு அவன் செய்த தவறுகள் எல்லாம் புரிய வைக்க நினைத்துத்தான் இவளோ இவ்வாறு காதல் என்றால் என்ன என்ற அர்த்தத்தையே அவன் தவறாக்கினான் அல்லவா, அதற்கான தண்டனையை தான் கொடுக்க வேண்டும் என நினைத்தாள். ஆனால் அவனை விட்டு செல்ல வேண்டும் என்று அவளின் மனம் ஒரு நொடி கூட நினைக்கவில்லை. அவனிடம் முழுமையாக அவள் மனம் சரணடைந்து இருந்தது அவனுக்கு புரிய வைக்க நினைத்தாள். வர்ஷனை படுக்க வைக்க அவனுக்கு உறக்கம் என்பது துளி கூட இல்லை. மறுநாளிலிருந்து நாட்கள் வழக்கம் போல் செல்ல நவீனாவோ கல்லூரி செல்ல ஆரம்பித்தாள். இரு குடும்பத்தாருக்கும் இடையில் இப்பொழுது ஒரு நல்ல உறவு வந்திருந்தது. அடிக்கடி காயத்ரி வந்து மகளை மருமகனையும் பார்த்து சென்றார். வர்ஷனால் அவர்கள் யாரிடமும் அவ்வளவு எளிதாக பேசிவிட முடியவில்லை. தான் செய்த தவறுக்கான நெருடல் அவனின் மனதினை உறுத்தி கொண்டேதான் இருந்தது. ஆனால் காயத்ரி சகஜமாகத்தான் பேசினார். உதயகுமாருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் அப்பார்ட்மெண்ட் கட்டும் அந்த வேலை முழுவதுமாக முடிந்து இப்போது திறப்பு விழாவிற்கான நாளை எதிர்பார்த்து காத்திருந்தனர். நல்ல நாள் பார்த்து அதனை அன்று துபிஷனிடம் நேராக அவனின் அலுவலகத்திற்கு சென்று கூறினார். தம்பி, இந்த நாள் தான் ரொம்ப அருமையா இருக்கு, அந்த நாளே நம்ம ஓபன் பண்ணிடலாம். வீட்டில் எல்லாரையுமே கூட்டிட்டு வந்துடுங்க, நானும் நம்ம பக்கம் எல்லாத்தையுமே கூப்பிடுறேன், ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி வச்சிடலாம், உங்களுக்கு சம்மதம் தானே என்று கேட்கவே அவனும் எனக்கு சம்மதம் தான், கண்டிப்பா நாங்க எல்லாருமே வந்துடுறோம் மாமா என்று உரிமையோடு கூறினான்.
இந்த சில நாட்களாகவே நவீனாதான் தன் மாமனாரை மாமா என்று அழைக்க கூறியிருந்தாள். அப்புறம் நானே உங்ககிட்ட இதை பத்தி பேசணும்னு இருந்தேன். நவீனா என்கிட்ட எல்லா விஷயமே சொன்னான். அந்த பில்டிங் கட்டுறதுக்காக நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண எல்லா பேமெண்ட்டையும் நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு திரும்ப வேண்டாம், அது நவீனாவுக்கு நாங்கள் கொடுக்கறதாவே இருக்கட்டும் என கூறவே, இல்லை தம்பி இல்லை, இது ரொம்ப ரொம்ப தப்பு, நான் பேராசைப்பட்டு அப்படி இருந்துட்டேன், ஆனா அது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ நான் நல்லாவே உணர்ந்துட்டேன். ரெண்டு பேரும் நம்ம கான்ட்ராக்ட் பேப்பர்ஸ்ல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே பண்ணிக்கலாம், எதுவுமே மாற வேண்டாம். நமக்குள்ள இருக்கிற உறவும் என்னைக்கும் இதனால விடுபடாது தம்பி. கொடுக்கல் வாங்கல் இருக்கணும் இல்லைங்கள, ஆனா அதுவே நமக்குள்ள விரிசல் வந்துடக்கூடாது. இப்பதான் ஏதோ எல்லாமே சரியாகி நம்ம ரெண்டு குடும்பமும் நல்லபடியா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, அதனாலதான் சொல்றேன் தம்பி என்றதும் அவனும் அதற்கு மேல் வற்புறுத்தவில்லை. அவர்களின் விருப்பம் போல் விட்டுவிட்டான். ஒரு வாரம் கடந்த நிலையில் அன்று தேவர்ஷன் நவீனாவை நீதிமன்றத்திற்கு அழைத்துச் சென்றான். நீதிமன்றத்தில் நடந்த அனைத்தையும் அப்படியே கூறினாள். தன்னை தற்காத்து கொள்ளத்தான் தான் அவனை துப்பாக்கியால் சுட்டேன் என்றும் கூறினாள். தேவர்ஷன் அந்த ரவுடி செய்த குற்றத்திற்கான ஆதாரத்தை எல்லாம் திரட்டி என்கவுண்டர் ஆர்டர் கிடைத்ததையும் நீதிமன்றத்தில் நீதிபதியிடம் சமர்ப்பிக்க அனைத்தையும் பார்த்துவிட்டவர் அபராத தொகை மட்டும் கட்டிவிட்டு செல்லுமாறு தீர்ப்பு விதித்தார். சரி என்று அவர்களுமே அந்த அபராத தொகையை கட்டினர். அந்த பணத்தை கட்டும்போதுதான் தேவர்ஷன் தன் மனைவிக்கு தான் ஒரு கணவனாக இல்லை என்பது அவனால் உணர முடிந்தது. அவள் திருமணம் முடிந்து வந்த இந்த மூன்று மாதங்களில் தான் அவளுக்கு ஒரு ரூபாய் கூட செலவு செய்யவில்லை என்பதை உணர்ந்தான். அவள் படிப்புக்கான செலவு, அவளுக்கான செலவு என்று அனைத்தையும் தன் பெற்றோரும் அவனின் அண்ணன் மட்டும்தான் செய்கிறார்கள் என்பது தெரிந்தும் தான் அமைதியாக இருந்தது தவறு. புத்தியில் உரைக்க தன்னையே தான் செருப்பால் அடித்த உணர்வுதான் அந்த நொடி அவனுக்கு தோன்றியது. இப்பொழுதெல்லாம் நவீனா கல்லூரி செல்ல படிப்பில் மட்டுமே மும்முரமாக இருக்க மற்ற அனைத்தையுமே மறைந்து போனாள். தேவாஷனையும் சற்று தள்ளி வைத்து வெறுப்பது போல் அவனிடம் காட்டிக்கொண்டாள். முன்பு சின்ன சின்ன தொடுகையெல்லாம் இருக்கும். ஆனால் இப்பொழுதும் அவளின் வாசம், ஏன் அவனின் வாசம் கூட இருவருக்கும் இடையில் இருந்ததில்லை. அவள் தன்னை கவனித்த விதமெல்லாம் இப்பொழுது நினைவுக்கு வந்து அதனை மனதிற்குள் தவிக்க ஆரம்பித்தான். தன்னை ஒரு சிறு பையன் போல் அவ்வளவு அக்கறையோடு பார்த்து கொண்டதை நினைக்கையிலே உள்ளம் குளிர்ந்தவனுக்கு இப்பொழுது தன்னிடம் பேசக்கூட அவள் நேரமில்லாது இருப்பது அவனை என்னவோ செய்தது. நேரம் இருந்தாலுமே அவள் வேண்டுமென்றே தவித்தாள்.
அன்று இரவு நேரம் அவளிடம் பேச நினைத்தான் வர்ஷன். ஏய் நவீனா, என்னாச்சு உனக்கு? நீ என்கிட்ட இருந்து விலகி போற மாதிரி எனக்கு தோணுது. நான் ஏதாவது தப்பு பண்ணேனா? ஏன் இப்படி பண்ற? நேரடியாகவே அவளிடம் கேட்டான். நானா? இல்லையே, நான் எப்பவும் போலதான் இருக்கேன். இத்தனை நாள் நான் உங்க கூடவே இருந்து உங்களை கவனிச்சுக்கிட்டேனா அதை நினைச்சு சொல்றீங்களா? அந்த நேரம் உங்களுக்கு குண்டடிப்பட்டதுக்கு காரணம் நான், அதனால மட்டும்தான் நான் கவனிச்சேனே தவிர வேற என் மனசுல எந்த எண்ணமும் இல்லை. நீங்க எப்பவும் போல என் மேல கோவப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் நான் இந்த வீட்டு வேலைக்காரி தானே. உங்களுக்கு வேலைக்காரியா இருக்க தானே என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டே வந்தீங்க. என்னை பழிவாங்க, அதனால தானே உங்களுக்கு வேலைக்காரியா நான் சேவகம் பண்ணேன் என்று குத்தி பேசுவது போல் பேச அவனுக்கு அது நன்றாகவே புரிந்தது. நவீனா ப்ளீஸ், நான் பண்ணதெல்லாம் தப்பு தான். எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடு. எதுக்கு? நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு கேட்குறீங்களா? இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? எப்போ உங்களுக்கு என் மேல இந்த கரிசனம் வந்தது? நான் இப்போ உங்களை பார்க்காம விட்டுருந்தேன் அப்படின்னா நீங்க எப்பவும் போல தானே என் மேல கோபமா இருப்பீங்க. அப்போ எப்படி உங்களுக்கு இது புரியவே இல்லை? டக்குன்னு உங்க மனசு எப்படி மாறுது? எனக்கு உங்ககிட்ட பேசியெல்லாம் நேரத்தை வீணடிக்க விரும்பல. நாளைக்கு நான் காலேஜுக்கு வேற சீக்கிரம் போகணும். குட் நைட், நான் தூங்குறேன் என்றவளோ வழக்கமாக தான் படுக்கும் வலதுபுறம் சென்று படுத்துக்கொண்டாள். ஆனால் அவள் தூங்கவில்லை என்பதை அறிந்தவனோ, நவீனா, நான் பண்ணதெல்லாம் தப்புதான். நான் இப்போ மாறி இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் நான் உன்கிட்ட வாய்ப்பு கேட்கிறேன் என்று பேசவே அவனின் புறம் திரும்பினாள். இல்லைங்க, நான் உங்களை ரொம்பவே காயப்பட்டுட்டு இருக்கேன். என்னால் உங்களை ஏற்றுக்க முடியாது. இந்த வீட்டில் உங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கடமைக்கு மட்டும்தான் இருப்பேன். எனக்கும் உங்களுக்கும் எனக்கும் எந்த உறவும் வரப்போறது கிடையாது. அதையும் மீறி நீங்கள் என்னை கட்டாயப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க, என்கிட்ட நெருங்க முயற்சி பண்ணீங்கன்னா, உன் மனைவியை ஏற்றுக்கிறேன்னு சொல்லி ஏதாவது என்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா நான் அடுத்த நிமிஷம் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன். இதுதான் என் முடிவு என்பது போல் மீண்டும் திரும்பி படுத்து கொண்டாள். இதற்கு மேல் அவளிடம் பேச முடியாது என்பது புரிந்து அமைதியாக அவனும் படுத்து கொண்டான். தேவர்ஷனின் மனமும் நீண்ட நேரமாக யோசித்துக் கொண்டே இருந்தது. தூக்கம் என்பது அவனுக்கு எட்டாக்கனியானது. நாளையிலிருந்து மறுபடியும் காவல் நிலையத்திற்கு செல்ல வேண்டும். பிடித்த காவல் அதிகாரியான அந்த பதவியை இப்பொழுது அவனை வெறுக்க வைக்கும் நிலைக்கு சென்றது. அதற்காகத்தானே தன் காதலையும் தான் இழந்தோம், தன் பெற்றவர்கள் மீது தான் வைத்த நம்பிக்கையும் இழந்தோம். இன்று நவீனாவையும் மொத்தமாக இழந்துவிட்டோம். இது எல்லாத்துக்கும் காரணம் தன் சுயநலம் என்பது புரிந்து கொண்டான். தான் செய்த அந்த தவறுக்கான தண்டனையாக செய்த தவறை எல்லாம் திரும்ப புதுப்பிக்க வேண்டும் என நினைத்து கொண்டான். ஆனால் எப்படி?
யோசிக்க ஒரு வழியாக நடு இரவினை தாண்டிய பின் தான் துயில் கொண்டான். ஆனால் நவீனா இதையெல்லாம் எதை பற்றியும் யோசிக்காது வழக்கம் போல் படுத்து தூங்கிவிட்டாள். மறுநாள் நவீனா கல்லூரிக்கு செல்ல கிளம்பி கீழே வர, அதே போல் வர்ஷனும் காவல் உடுப்பினை அணிந்து கொண்டு வேலைக்கு செல்ல கீழே இறங்கி வந்தான். இருவரும் ஒன்றாகத்தான் இறங்கி வந்தார்கள். ஆனால் ஒருவரை ஒருவர் பார்க்கவும் பேசிக்கொள்ளவும் இல்லை. இருவரும் இரு துருவங்களாக கீழே இறங்கி வர அதனை கீழே இருந்த அவனின் பெற்றோர் கண்டனர். என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும் என்று கண்டதுமே ஈஸ்வரி கேட்க, ஒன்னும் இல்லையே அத்தை, நாங்க நல்லா தான் இருக்கோம் என்றாள் நவீனா. ஆனால் பெற்றவளுக்கு தெரியாதா மகனின் முகத்தில் இருக்கும் கலக்கமும் தவிப்பும் இவர்களுக்கிடையில் ஏதோ பிரச்சனை என்று எளிதாக கண்டுபிடித்து விட்டார். அவர்களுக்குள் இருக்கும் பிரச்சனையை அவர்களே தீர்த்து கொள்ளட்டும் தான், இதில் தலையிடக்கூடாது, கணவன் மனைவி பிரச்சனை என நினைத்தே ஒதுங்கிக் கொண்டாள் ஈஸ்வரி. நன்றி.